வெல்கம் டு கமலாஸ் இந்த பதிவுல என்ன பார்க்க போகிறோன்னா ஆஷாட நவராத்திரியில வாராகி அம்மனை வழிபடுவது என்பது மிகவும் விசேஷமானது சக்தி வாய்ந்ததும் கூட நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அதாவது நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் நமக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது இந்த ஆஷாட நவராத்திரியில் ஒன்போது நாளும் வேண்டவங்களுக்கு கண்டிப்பாக வாராகி அம்மனுடைய பரிபூர்ண ஆசிர்வாதமும் அருளாசியும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஆஷாட நவராத்திரியில் பஞ்சமி நாள்னு ஒரு நாள் வரும் இந்த பஞ்சமி நாளில் நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை கஷ்டம் என்ன நமக்கு கவலை இருந்தாலும் சரி என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி இந்த கவலையிலிருந்தும் கஷ்டத்துல இருந்தும் நிலம் சம்மந்தப்பட்டது சொத்து பிரச்சனை கடன் பிரச்சனை உடல் ஆரோக்கிய பிரச்சனை போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆஷாட நவராத்திரியில் வர பஞ்சமி நாளில் வாராகி அம்மனுக்கு பூஜை செஞ்சு நீங்கள் வழிபட்டிங்கன்னா அந்த வாராகி அம்மனுடைய ஆசிர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்வதற்கு வேறு மாற்று கருத்து எதுவுமே இல்லைங்க கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்பேற்பட்ட அந்த பஞ்சமி நாள் ஆஷாட நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த நாளில் வருது அப்படின்றதும் அந்த பஞ்சமி திதி எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படின்றதும் எப்படி நம்ம அந்த பஞ்சமி திதியில் நாம் வாராகி அம்மனுக்கு எளிமையான முறையில் பூஜை செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் தெளிவான விளக்கத்தோட இந்த பதிவில் இருக்குங்க ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க எங்கள் பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் அம்பாலை விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற காலங்களில் மிக விசேஷமானது நவராத்திரி காலமாகும் வசந்த நவராத்திரி ஷியாமலா நவராத்திரி சாரதா நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என வருடத்திற்கு நான்கு நவராத்திரிகள் வருகின்றன இதில் ஆணி மாதத்தில் வருவது ஆஷாட நவராத்திரியாகும் இந்த நவராத்திரி காலத்தில் வரும் பஞ்சமி தேதி அதீத விசேஷமானதாகும் பஞ்சமியில் செய்யப்படும் பூஜைகளை பிரியமுடன் ஏற்று தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கும் தாயாக திகழ்கிறாள் வாராகி அம்மன் ஆஷாட நவராத்திரி காலத்தில் ஏதாவது ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் நவ தானியங்களை வாராகிக்கு படைத்து வழிபட்டால் வீட்டில் எப்போதும் அன்னக்குறை ஏற்படாமல் தானியங்கள் நிறைந்திருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை வாராகியை வழிபடுபவர்களுக்கு சகல விதைகளும் வசப்படும் வெற்றி மேல் வெற்றி குவியும் என்பது ஐதீகம் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் ஆனாலும் தீருவதற்கு எதிரிகள் தொல்லைகள் விலகுவதற்கு வாராகி அம்மனை வழிபட வேண்டும் அதிலும் பஞ்சமி திதியில் வாராகியை வழிபட உடனடி பலன் கிடைக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் கலியுகத்தில் கேட்ட வரங்களை தந்து பக்தர்களை காக்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் வாராகி அம்மன் வாராகி அம்மனுக்கு எப்படி நம்ம எளிமையான முறையில் பூஜை செய்கிறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க வீட்டில் வாராகி அம்மனின் சிலை அல்லது படம் இருந்தால் அதை சுத்தம் செய்து அலங்கரித்து கொள்ள வேண்டும் செம்பருத்தி அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரிப்பது மிகவும் சிறப்பானது வாராகி அம்மன் படத்துக்கிட்ட நீங்கள் ரெண்டு விளக்குகளை ஏற்றி வைக்கணுங்க பாக்கு வாழைப்பழம் தாலிச்சரடு வளையல் கண்ணாடி போன்ற மங்களப் பொருட்களை வாங்கி அம்பாளுக்கு படைக்க வேண்டும் குத்து விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு தவிர மூன்று வெற்றிலைகளை விசிறி போன்ற அமைப்பில் வைத்து அதன் நடுவில் அகலில் விளக்கு ஏற்றி வைப்பது மிகவும் நல்லது மூன்று வெத்தலை இருந்தால் போதுங்க அதை மூணு வெத்தலை வச்சுட்டு விசிறி போல் வச்சுட்டு நீங்கள் நடுவில் ஒரு அகல் விளக்க வச்சிங்கன்னா ரொம்ப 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 சிறப்புங்க நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் வைக்கலாம் கேசரி போன்ற இனிப்புகள் செஞ்சு நம்ம படைக்கலாங்க அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியாதவங்க சக்கரவல்லி கிழங்கு அப்படியே நீங்கள் அவிச்சு அம்பாளுக்கு படைக்கலாம் சக்கரவல்லி கிழங்கு வாராகி அம்மனுக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஒரு நெய்வேத்திய பொருளுங்க வாராகியோட முக்கியமான ஒரு மந்திரம் இருக்குங்க அதுவும் ஆஷாட நவராத்திரி அப்போ வர பஞ்சமி நாளில் சொல்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது அந்த மந்திரத்தை ஏழு தடவை பதினோரு தடவை இருபத்தேழு தடவை நூற்றி எட்டு தடவை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா ரொம்பவும் சிறப்புங்க அது என்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக இதுதாங்க அந்த விசேஷமான சக்தி மிகுந்த மந்திரம் வாராகி அம்மனுடைய பன்னிரண்டு நாமங்கள் இருக்குங்க மிகவும் சக்தி வாய்ந்த நாமங்கள் இந்த பன்னிரண்டு நாமங்களையும் ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்றும் வாராகி அம்மன் சன்னதியிலோ அல்லது வீட்டில் வாராகியின் படத்திற்கு முன்போ சொல்லி வணங்கி வந்தால் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும் வளர்ப்பிறை பஞ்சமி நம்ம வாராகி அம்மணிக்கே உரித்தான ஒரு நாளுங்க அந்த அன்னைக்கு நீங்கள் பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்துக்கு ஆரம்பித்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடத்துக்கு முடியுதுங்க அந்த நாளில் நீங்கள் வாராகி அம்மனை மனதார வேண்டி பூஜை செஞ்சீங்கன்னா அதீத பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க பன்னிரெண்டு நாமங்கள் அந்த சக்தி வாய்ந்த நாமங்கள் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க முதல் நாமம் பஞ்சமி இரண்டாவது தண்டநாதா மூன்றாவது சங்கேதா நான்காவது சமயேஸ்வரி ஐந்தாவது சமய சங்கேதா ஆறாவது வாராகி ஏழாவது போத்ரினி எட்டாவது சிவா ஒன்பதாவது வார்த்தாலி பத்தாவது மகாசேனா பதினொன்றாவது ஆக்னா சக்ரேஸ்வரி பன்னிரெண்டாவது நாமம் அரிக்னை இந்த பன்னிரெண்டு நாமங்களும் மிகவும் சக்தி வாய்ந்த நாமங்கள் இந்த நாமத்தை பஞ்சமி அப்போ நீங்கள் வாராகி அம்மன் முன்னாடி சொன்னீங்கன்னா மிக மிக ஜபித்து வரணும் சொல்லி மனதார நீங்கள் வேண்டிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க இந்த பஞ்சமியில் செய்கிற பூஜை பஞ்சமி திதி இருக்கிற நேரத்தில் செய்வது மிகவும் சிறப்பு அப்படி உங்களால் செய்ய முடியலன்னா பஞ்சமி திதி நிறைவடையும் நேரம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் அந்த நேரத்தில் கூட நீங்கள் பூஜை செஞ்சு முடிக்கலாங்க ஆஷாட நவராத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த நாளில் ஆரம்பித்து எந்த நாளில் முடியுது இந்த ஒன்போது நாட்களும் நாம் எப்படி பூஜை செய்யணும் என்ன நெவேத்தியம் வைக்கணும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன்போது நாட்களும் வாராகி அம்மனை எப்படி நம்ம அலங்காரம் செய்யணும் அதுவும் விரலி மஞ்சளால் எலுமிச்சை பழத்தால் செவ்வரளி மலரால் இப்படியெல்லாம் நம்ம அலங்காரம் செஞ்சு அந்த அம்பாவில் வழிபடலாம் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய பதிவுகளை நான் போட்டிருக்கேங்க அந்த பதிவுகளோட லிங்க்கெல்லாம் இந்த பதிவோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஐ கார்டுலிங் கொடுக்குறேன் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்